Praise the Lord. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துதல். இந்த நாளிலே உங்களை சந்திக்கிறதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பாருங்க, ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து. ஆண்டவராகிய தேவன் இங்கு ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது. அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுக்கிற தெய்வம். புழுதியில கிடக்கிறவர்கள் அல்லது புழுதியில விழுந்து கிடக்கிறவர்களை மனிதர்கள் கவனிக்கிறது இல்லை, அல்லது அந்த மனிதர்கள் அவர்களை ஒரு பொருட்படுத்துகிறது இல்லை. ஆனால் இங்கே என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், அவர் சர்வ வல்லமை உள்ள தெய்வம், வானத்துக்கும் பூமிக்கும் சொந்தக்காரர், எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிற அந்த தெய்வம். யார் ஒரு சிறியவனாயிருக்கிறார்களோ, சிறியவன் என்று சொன்னால் ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம் உயரத்தில் சிறியவர்களாக இருக்கிறவர்கள் அல்ல, அல்லது கை குழந்தைகளாக இருக்கிற சிறு பிள்ளைகள் அல்ல. இங்கே சொல்லப்படுகிறது சிறியவன் என்று சொன்னால் மனிதர்களாலே அவமதிக்கப்படுகிறவர்கள், மனிதர்களாலே கேவலமாக நினைக்கப்படுகிறவர்கள், மனிதர்களாலே நிந்திக்கப்படுகிறவர்கள், மனிதர்களாலே அவமதிக்கப்படுகிறவர்கள், மனிதர்களாலே கேவலப்படுத்தப்படுகிறவர்கள், மனிதர்களாலே அற்பமாக நினைக்கிறவர்கள். இப்ப இவர்களை ஆண்டவர் சொல்றார் பாருங்க, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுக்கிறார். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். பாருங்க, ஒருவேளை உலகத்தின் மனிதர்கள் உங்களை கேவலமாக நினைக்கிறார்களா? உலகத்தின் மனிதர்கள் உங்களை அற்பமாக நினைக்கிறார்களா? உலகத்தின் மனிதர்கள் உங்களை ஸ்தோத்திரம் ஒரு எந்த விதத்திலையும் உங்களை கனப்படுத்தவோ மதிக்கவோ இல்லாமல் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? ஆனால் வேதாகமம் சொல்கிறது பாருங்க, நீங்கள் மனிதர்களுடைய பார்வையில் அற்பமாக இருந்தாலும், மனிதருடைய பார்வையில் கேவலமாக இருந்தாலும், தேவன் உங்களைப் போல என்னை போல மனிதர்களால் அவமதிக்கப்படுகிறவர்களைத்தான் ஆண்டவர் தேடுகிறார். பார்த்தீங்களா? யார் நம்மளை தூக்குறது அல்லது யார் நம்மளை எடுக்கிறது என்கிறத நல்லா யோசித்து பாருங்க. சாதாரணமான ஒரு நபர் நம்மளை எடுக்கிறேன் என்று சொல்லவில்லை. அவர் சர்வலோகத்தையும் படைத்த தேவன் சொல்லுகிறார், உலக மனிதர்கள் உங்களை கேவலமாய் நினைக்கிறார்கள் இல்லையா? உலக மனிதர்கள் உங்களை அற்பமாக நினைக்கிறார்கள் இல்லையா? அந்த இடத்துல அவர் உங்களை தூக்குகிறாராம். அவர் உங்களை பாருங்க, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுக்கிறார். புழுதியில கிடக்கும் போது மற்றவர்கள் பார்த்து அது புழுதியில கிடக்கிறதை பார்த்து ஆச்சரியப்படுகிறதில்லை. புழுதியில் இருக்கிற மனிதனை மனிதர்கள் திரும்பி பார்க்கிறதில்லை. உயர்ந்த நிலைமைக்கு வரும்போதுதான் அந்த மனிதர்களை மனிதர்கள் திரும்பி பார்க்கிறார்கள். மனிதர்கள் அந்த மனிதர்களை மதிக்கிறார்கள் இல்லையா? இங்க பாருங்க, புழுதியில கிடக்கும்போது எந்த மனுஷனா திரும்பி பார்ப்பானா? நீங்க ஏழ்மையா இருக்கும்போது, தரித்திரத்தில் இருக்கும்போது, வேதனைப்பட்ட நேரத்தில், உபத்திரவப்பட்ட நேரத்தில், பிரச்சனையில வாழ்ந்த நேரத்தில், உங்களுடைய ஸ்தோத்திரம் பணம் இல்லாத நேரத்தில், பொருளாதாரத்தில் நீங்க பின்தங்கி நின்ற நேரத்தில் மனிதர்கள் உங்களை பார்த்திருப்பார்களா? சற்று யோசித்து பாருங்க. இப்ப பாருங்க, அப்படிப்பட்டதான ஒரு மனிதனை ஆண்டவராகிய தேவன் எடுக்கிறார். எடுக்க வேண்டும் அப்படி என்று சொன்னால் அவர் குனிந்து எடுக்க வேண்டும் இல்லையா? கீழே ஒரு பொருள் விழுந்து கிடக்கிறது என்றால் அந்த பொருளை கீழே விழுந்ததை குனிந்து தூக்க வேண்டும். சாதாரணமாக யோசித்து பாருங்க, எவ்வளவு பெரிய தெய்வம் புழுதியில் இருக்கிற உங்களை, புழுதியில் இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையை குனிந்து தூக்குகிறார் என்பதை யோசித்து பாருங்க. அருமை கர்த்தருடைய பிள்ளையே, மனிதர்கள் கண்டும் காணாமல் போன உங்களை, மனிதர்கள் உங்களை அவமதித்த உங்களை, மனிதர்கள் கேவலமாய் நினைத்த உங்களை, வேண்டாம் என்று சொல்லி உதறிவிட்ட உங்களை இன்றைக்கு புழுதியிலே அவர் இறங்கி உங்களை அந்த இடத்திலிருந்து எடுக்கிறார். பாருங்க, புழுதியிலிருந்து அவர் எடுக்கிறார் என்று சொல்லும்போது அவருடைய கைகளிலே, அவருடைய கால்களிலே, அவருடைய உடம்புல உங்க மேல இருந்த புழுதிகள் படலாம். பார்த்தீங்களா? கவனமா கேளுங்க பிரதர், கவனமா கேளுங்க சிஸ்டர். உங்க மேல இருந்த அந்த புழுதிகள், உங்க மேல இருந்த அந்த அழுக்குகள் அவர் மேல பட்டிருக்கலாம். யோசித்து பாருங்க, ஏன் உங்களை அந்த புழுதியிலிருந்து எடுத்தாங்க? ஏன் அங்கிருந்து எடுத்தாங்க? அடுத்து சொல்லப்படுறது பாருங்க, எளியவன் குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர் எளியவனை என்ன செய்யறாருன்னா குப்பையில இருந்து உயர்த்துகிறார். அருமை கர்த்தருடைய பிள்ளையே, யோசித்து பாருங்க, குப்பையில கிடக்கிற ஒரு பொருளை யாராவது உயர்த்தி பிடிப்பாங்களா? குப்பையில கிடக்கிறத வேண்டாம் என்று ஒன்றை குப்பையில போட்டதை மறுபடி திருப்பி எடுத்து பார்ப்பாங்களா? மனிதர்கள் உங்களை அதே போல குப்பையில தள்ளி இருக்கலாம்.
நல்ல கவனமாய் கேளுங்க. ஒன்று புழுதியில் இருக்கிறீங்க, இன்னொன்று குப்பையில. குப்பையில தள்ளி இருக்கிற உங்களை இனிமே இவன் உயர மாட்டான், இவ்வளவுதான் இவனுடைய நிலைமை என்று சொல்லி உங்களை குறித்து சொல்லி கொண்டிருக்கிற மனிதர்கள் இருக்கலாம். அருமை கர்த்தருடைய பிள்ளையோ, உன்னுடைய நினைவு கூட நாம் இந்த புழுதியில கிடக்கிறோம், குப்பையில இருக்கிறோம், இனிமே நம்மளை உயர்த்த முடியாது என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உங்களை குனிந்து எடுக்கிற அல்லது உங்களை உயர்த்துகிற ஒரு தெய்வம் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். உங்களை ஸ்தோத்திரம், அந்த எளியவனாய் இருக்கிற உங்களை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். யார் உயர்த்துகிறது? ஒருவேளை ஒரு மனிதன் உங்களை உயர்த்தினால் அவன் ஒரு குறிப்பிட்ட காலம் குறிப்பிட்ட உயரத்துக்கு உயர்த்துகிற பிற்பாடு சொல்லுவாங்க, நீ என்னால தான் உயர்த்தப்பட்ட, நீ என்னால தான் உயர்ந்திருக்கிற, நீ என்னால தான் வாழ்ந்திருக்கிற அப்படின்னு மனிதர்கள் சொல்லுவாங்க. ஆனால் உங்களை உயர்த்துகிற தெய்வம் அந்த குப்பையில இறங்கி வருகிறார். அவர் குப்பையில இறங்கி வர வேண்டிய அவசியம் இல்லை. குப்பையில இறங்கி வந்து உங்களை தூக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் தெரியுமா? உங்க மேல கர்த்தர் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். குப்பையில் இருக்கிற உங்களை உயர்த்தி தான் அவர் ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் அமர பண்ணுகிற சர்வ வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். இன்றைக்கு உன்னுடைய சூழ்நிலைகள் எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் என்று பார்க்காமல் உங்களை உயர்த்துகிற தெய்வத்தை, உங்களை கனப்படுத்துகிற தெய்வத்தை, உங்களை மேன்மைப்படுத்தி வைத்திருக்கிற தெய்வத்துக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுத்து அவருக்காக நீங்கள் வாழும்போது, இன்னும் இந்த உலகத்திலே நீங்கள் வாழும்போது உயர்ந்திருப்பீர்கள், வாழ்ந்திருப்பீர்கள், சுகமாயிருப்பீர்கள், பல நன்மைகளை பெற்று ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். அருமையான நண்பர்களே, இன்றைக்கு நீ புழுதியில கிடந்து கொண்டிருக்கிறாயா? உன்னை யாரும் கவனிக்கவில்லை என்கிற வேதனை இருக்கிறதா? யாருமே உன்னை விசாரிக்கவில்லை என்கிற வேதனை இருக்கிறதா? இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை புழுதியில் இருக்கிற உன்னை நான் தூக்குவதற்கு விரும்புகிறேன், நான் தூக்கி எடுக்க விரும்புகிறேன். அருமை கர்த்தருடைய பிள்ளையே, அவருடைய ஸ்தானத்தை விட்டு அவர் இறங்கி வந்து நம்மை தூக்குகிறார். குப்பையில கிடைக்கிற உங்களை ஒரு பெரிய மனிதன், ஒரு உயர்ந்த மனிதன் குப்பைக்குள்ள இறங்க மாட்டாங்க. குப்பைக்குள்ள இறங்கி ஸ்தோத்திரம் அந்த காரியங்களை செய்ய மாட்டாங்க. ஆனால் குப்பைக்குள்ள இருக்கிற உங்களை ஸ்தோத்திரம் அவர் தூக்கி உயர்த்த வேண்டும் என்று நினைக்கிறார். ஏன் உயர்த்த வேண்டும் என்று நினைக்கிறார் தெரியுமா? நீங்களும் நானும் மனிதனுடைய பார்வையில் அற்பமாய் இருக்கலாம், ஆனால் ஆண்டவருடைய பார்வையில நீங்களும் நானும் விலையேற பெற்றவர்களாய் இருக்கிறோம். அதனால விலையேற பெற்ற ஒரு மனிதன், விலையேற பெற்ற ஒரு மனுஷி, விலையேற பெற்ற ஒரு வாலிபன் குப்பைக்குள்ள கிடக்கும் போது அவனை எப்படியாவது உயர்த்த வேண்டும் என்று நினைக்கிறார். இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கை ஒருவேளை குப்பையில கிடக்கிற வாழ்க்கை போல இருக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்கிற ஒரு தெய்வம் இருக்கிறார். அவர் உங்களை உயர்த்த வேண்டும் என்று விரும்புகிறார். உங்கள் குடும்பத்தை உயர்த்த வேண்டும் என்று விரும்புகிறார். உங்கள் ஊழியங்களை உயர்த்த வேண்டும் என்று விரும்புகிறார். நீங்கள் செய்கிற கையிட்டு செய்கிற வேலைகளிலே கர்த்தர் உங்களை உயர்த்த வேண்டும் என்று விரும்புகிறார். அந்த தெய்வத்தை ஆராதிங்க. அந்த தெய்வத்திட்ட சொல்லுங்க, ஆண்டவர் நீங்க தான் என்னை உயர்த்தணும், ஆண்டவரே நீங்க தான் என்னை மேன்மைப்படுத்தணும்னு சொல்லி பாருங்க. கர்த்தர் நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு உயர்வை கட்டளையிடுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென். பரலோக நல்ல தகப்பனே, இந்த நேரத்தில் கூட நம்முடைய வல்லமையை, நம்முடைய பிரசன்னத்தை அனுப்பும். நீர் உம்முடைய மகிமையை நிரப்புவீராக. பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசு நாமத்தில் பிதாவே.